நாளை நடைபெற உள்ள குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான். இதற்காக அவர் இன்று மாலை India வந்தடைந்தார். India வந்தடைந்த பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் மற்றும் பிரதமர் மோடி இணைந்து ராஜஸ்தானில் பேரணி மேற்கொண்டனர். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் வந்தடைந்த பிரான்ஸ் அதிபர் மேக்ரானை பிரதமர் மோடி வரவேற்றார். பின்னர் இருவரும் இணைந்து அங்கு பேரணி மேற்கொண்டனர். அதைத் தொடர்ந்து ஜெய்ப்பூரில் உள்ள கலாச்சார மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு இருவரும் சென்றனர். அதன் பின்னர் India பிரான்ஸ் இடையிலான இருதரப்பு உறவுகள், பல்வேறு புவிசார் அரசியல் மாற்றங்கள் குறித்து இருவரும் கலந்துரையாட உள்ளனர். இதையடுத்து குடியரசு தின நிகழ்ச்சியில் நாளை பங்கேற்க உள்ள மேக்ரான் அன்றைய தினம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அளிக்கும் தேநீர் விருந்தில் பங்கேற்று அவருடன் கலந்துரையாட உள்ளார். இதனிடையே பிரதமர் மோடிக்கு கூடிய பெருந்திரளான கூட்டத்தை பார்த்து பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் ஒரு நிமிடம் அதிர்ந்து போனார். இத்தனை பெரிய கூட்டத்தையும் கூட்டம் எழுப்பிய வாழ்த்து கோஷங்களுக்கும் நடுவே பிரதமர் மோடி தன்னை வரவேற்று அழைத்து போவதை நினைத்து கொஞ்சம் மெய்சிலிர்த்துத்தான் போனார் அதிபர் மேக்ரான். போகும் வழியில் பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கத்தை பிரதமர் மோடியிடம் கேட்டு தெரிந்து கொண்டார் இமானுவேல் மேக்ரான். வரும் வழியெங்கும் மோடி மற்றும் மேக்ரானை வரவேற்கும் விதமாக வைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட பேனர்களை பார்த்து பிரமித்தார். வழியில் ஏராளமான மக்கள் மோடி மோடி என கோஷம் எழுப்பியதை கண்ட மேக்ரான் மக்கள் மத்தியில் மோடிக்கு இருக்கும் செல்வாக்கை பார்த்து மிரண்டு போனார். அதே சமயத்தில் கூடியிருந்த பெருந்திரளான கூட்டம் பிரதமர் மோடியை மட்டுமன்றி விருந்தினராக வந்துள்ள பிரான்ஸ் அதிபர் மேக்ரானுக்கும் ஆதரவாக கோஷங்கள் எழுப்பியதால் மேக்ரான் நெகிழ்ச்சி அடைந்தார். தனது சொந்த தேசமான பிரான்சில் கூட அனுபவிக்காத இப்படி ஒரு வரவேற்பை எதிர்பார்க்காத இமானுவேல் மேக்ரான் உற்சாகத்துடன் காணப்பட்டார்.